அதாவது இயற்கையில் ஒரு பாதுகாப்பு பார்த்தீங்களா, என்னென்னா கடினமாக உழைக்கக்கூடாது, முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. பண்ணுனா என்ன ஆகும்னா உடம்பே வேலை செய்யாது, சூடு அதிகமாகிடும், உடம்பு சூடாகி ஹீட்டாகி உடம்பு ஸ்டாப் ஆகிடும், உள்ளுறுப்புகள் எதுவும் வேலை செய்யாது. அதனால தான் யோகாசனம்னு பண்ணணும், உடற்பயிற்சியாக யோகாசனம். அது மாதிரி உடல் உழைப்பா, அது என்ன இப்போ வந்து ஒரு யானை பாருங்கள், அது என்ன அவ்வளோ பலமாக இருக்குது, அது என்ன வந்து என்ன கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமாக உழைக்குது, நடக்குது, ஓடுது, உட்காருது, இலை தழை சாப்பிடுது, அது மாதிரி தான் இருக்கணும். ஒரு குதிரையாக சந்தோஷமாக ஓடுமே தவிர நம்ம தான் அது மேலே முதுகில் ஏறி கிலோமீட்டர் கணக்கில் ஓட வச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு குதிரை என்றைக்குமே வந்து கிலோமீட்டர் கணக்கில் ஓடிக்கிட்டே இருக்காது. காட்டில் இருக்கிற குதிரை நாம தான், மனிதர்கள் தான் அது முதுகில் ஏறி என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கிலோமீட்டர் கணக்கில் ஓட வச்சுக்கிட்டு இருப்பாங்க, நிற்காமல் ஓடு அப்படின்னு சொல்லி. ஒரு மாடு வந்து எந்த ஒரு மாடும் நடக்க தான் செய்யும், வேணால் கொஞ்ச நேரத்தில் ஓடும், எப்போவாவது ஓடும். ஆனால் மனிதர்கள் தான் அந்த மாட்டில் வண்டியை பூட்டி கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடாது, முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது. உழைச்சா உடம்புல நோய் வரும். அப்போ இயற்கையாக ஒரு பாதுகாப்பு பாருங்கள், நீ இப்படி தான் வாழணும், இதுக்கு இந்த பார்டரை நீ தாண்டிடாத அப்படின்னு சொல்லுது. அப்போ மனிதர்கள் ஏன் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க? இந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, மூட்டை தூக்குறது, தண்ணி கேனை தூக்குறது, இந்த மாதிரி முரட்டுத்தனமான வேலைகளை செய்யவே கூடாது. ஒரு 10 கிலோ வெயிட்டு 20 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு உட்காந்து உட்காந்து எந்திக்கிறது ஜிம்மில் போய், அப்போ பயங்கர சூடாகும் உடம்பு. சூடாகி என்ன ஆகும், செரிமான குறைபாடு வரும். ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு பாருங்கள், அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. உடம்பு சூடாகும், செரிமான குறைபாடு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். அல்லது சிலருக்கு பார்த்திங்கன்னா வயிற்றால போகும், ரெண்டு விதமான பிரச்சனை வரும், வயிற்றால போகும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, முரட்டுத்தனமாக இருக்கிறது, இந்த மம்பட்டி பிடிச்சி உழைக்கிறது, நிலத்தை வெட்டி வீசி எரியறது, எரி கலப்பையை பிடிச்சி ஏற உழுவுறது, இந்த மாதிரி முரட்டுத்தனமாக வேலை பார்க்குறதுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அப்போது உடம்புக்கு நோய்களை தரும். அந்த உடம்பு வேலை செய்யாது, ஸ்டாப் ஆகிடும். இவன் தப்பாக போகிறான், இவன் தப்பாக உழைக்கிறான். ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து மென்மையான கணையம், கல்லீரல், இதயம், நுரையீரல், உள்ளே இருக்கிறது என்னது அது? அப்போ நீ இதை வச்சுக்கிட்டு அப்படி முரட்டுத்தனமாக வேலை பார்க்குற அப்படின்னா அப்போ அது தப்பு இல்லை. உள்ள ஒரு இப்போ ஒரு உள்ள ஒரு வண்டியில் வந்து மனிதர்கள் இருக்காங்க, அந்த வண்டியை சர்ரு புருன்னு ஓட்டினா எப்படி இருக்கும்? அப்படி பிரேக் போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், மெதுவாக தானே இறங்குறோம். டப்புன்னா போகிறோம், டப்புன்னு தூக்கி அடித்து டம்முன்னா விழுறோம் ஒரு வண்டி ஓட்டும் போது. அதனால் இயற்கை என்ன பண்ணுது, எல்லாத்துக்கும் அப்போ எதனால் மனிதர்கள் இந்த மாதிரி முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்க? ஆடம்பரமாக நிறைய பணம் சம்பாதிக்கணும், அளவுக்கு அந்த ஆடம்பர மோகம், அதனால தான் இந்த மாதிரி முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்க. மூட்டை தூக்குறது, அல்லது வந்து பல பேர், அல்லது நீ 10 பேரை வச்சு வேலை வாங்குறாங்க பாருங்கள், அதுவும் தப்பு.
அவர் வந்து சீட்டில் தான் உட்காந்து வேலை பார்க்குறாரு, ஒரு முதலாளி. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, 10 பேரை வேலை வாங்குறாரு, 20 பேரை, 100 பேரை வேலை வாங்குறாரு. அப்போ அதுவும் தப்பு. அப்படி வேலை பார்த்தா என்னாகும்? அப்போ மூளை சூடாயிடும், டென்ஷன் ஆகும். யார் என்ன என்ன நான் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ இன்னும் ஏன் செய்யலை? ஆ, உன்னை எத்தனை தடவை தான் சொல்கிறது, கேட்கவே மாட்டியா? உனக்கு அறிவே இல்லையா? ஏ யார் அவனை அந்த இடத்துல வேலைக்கு விட்டது? ஆ, நான் அவ்வளோ அந்த சூப்பர்வைசர் கூடியா அப்படின்னு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வேலை வாங்கினா என்ன ஆகும்? இந்த மாதிரி தான் டென்ஷன் ஆகும், மூளை சூடாயிடும். மூளை சூடானா உடம்போட இயக்கம் பாதிக்கும். அப்போ அதான் வந்து இதெல்லாம் தப்பு, நீ இப்படியெல்லாம் பண்ணுனா நான் வேலை செய்ய மாட்டேன், வேலை நிறுத்தம் செய்துவிடும். நம்ம தப்பாக வேலை செஞ்சாலும், வேலை செஞ்சால் என்னது, இயற்கையாகவே உடம்புல வேலை நிறுத்தம் ஏற்பட்டு விடும். இவன் தப்பாக வேலை செய்கிறான், நம்ம உடம்பை இவர் தப்பாக யூஸ் பண்ணுறாரு, இந்த மூளையில் ஏதோ தப்பான உத்தரவுகள் வருது, இவர் தப்பான வாழ்க்கை வாழ்கிறாரு, உடனே வேலை நிறுத்தம், அந்த உடம்பு ஸ்டாப் ஆகிடுது, சூடாயிடுச்சு, அவ்வளோதான், சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். அப்புறம் திரும்ப வந்து ஆன் பண்ணணும். அப்போது இந்த உடம்பே வந்து இந்த உடம்பை புரிஞ்சுக்கிட்டா நீ எப்படி வாழணுங்கிறத அது உனக்கு கற்றுக் கொடுத்துரும். என்ன உணவு சாப்பிட்ணும், இந்த உணவு சாப்பிட்டா இந்த மாதிரி செரிமான குறைபாடு, நான் இதெல்லாம் சாப்பிட்டா செரிமானம் பண்ண மாட்டேன், மாமிசம் சாப்பிட்டா நான் செரிமானம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி, காரமாக மசாலா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா வாய் நார ஆரம்பிச்சிரும். அப்போ அந்த உடம்பே நீ எதை சாப்பிட்ணுன்னு சொல்ல ஆரம்பிச்சிரும். நல்ல செரிமானமாகணும்னா அதுக்கான உணவுகளை சாப்பிட்டாகணும், உணவுகளை சாப்பிட்டாகணும். அந்த உடம்பே சொல்லிடும், இந்த உணவு ஏன் தலைவலிக்குது, என்ன சாப்பிட்டேன்னு தெரியல, இதை சாப்பிட்டதுனால தான் எனக்கு தலைவலிக்குது. அப்போ தகாத எது சரியான உணவுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த உடம்பே வந்து நமக்கு அறிகுறிகளை வெளிப்படுத்துது. நல்லா இருக்குப்பா, உடம்பு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. அப்போ காரணம் இந்த உணவு தான், உணவு தான் காரணம். நான் அமைதியாக நிம்மதியாக தூங்கினேன், என்ன காரணம்? நான் வந்து அவரை மனம் புண்படுற மாதிரி யாரையும் நான் பேசுகிறது கிடையாது. இப்போ அதுவே மனம் புண்படுற மாதிரி நீ பேசுகிற அப்படின்னா நிம்மதியான தூக்கம் வராது. குற்ற உணர்ச்சியில் நீ படுத்து முழிச்சிட்டே கிடப்ப, நிம்மதியாக தூங்கவும் மாட்டே. மறுநாள் சரி அசந்து தூங்கிட்ட, மறுநாள் பார்த்தா திக்குன்னு முழிப்பு வந்தோடனே நம்ம அவரை அப்படி அந்த மாதிரி பேசிட்டோமே அந்த நினப்பு தான் வரும். அப்போது இனிமேலாக இந்த மாதிரி பேசக்கூடாது. அப்போ நிம்மதியான தூக்கத்துக்கு இந்த மாதிரி பேசக்கூடாது. இந்த உடம்பே எல்லாத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும். அதனால் உடம்பை புரிஞ்சிக்கோ, உடம்பு தான் புத்தகம். உடல் உணர்வுகளை புரிந்து கொண்டால் போதுமானது. நீ தப்பான வழியில் போனால் அதுவே உடம்புல வெளிப்படும். உடலில் அது பிரச்சனையை உண்டு பண்ணும் தப்பான வழியில் போனாக்கா. அதனால் வந்து சரி, இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட கொஞ்சம் செயற்கையாக தான் இருக்கும். இந்த மாதிரி இயல்பாக பேசுகிறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு வராது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வேலையை நான் செய்கிறேன்.